பாஜக மாநில தலைவர் உள்ளிட்ட முருக பக்தர்களை கைது செய்ததை கண்டித்து காஞ்சிபுரம் மூங்கில் மண்டபம் அருகே மாவட்ட பாஜக தலைவர் ஜெகதீசன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு உருவப்படத்தை எரிக்க முயன்றபோது காவல்துறை பாஜகவிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவது தொடர்பாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்த கோரிய நிலையில் பாஜக மாநில தலைவர் மற்றும் நிர்வாகிகள், முருக பக்தர்கள் என பலர் கைது செய்யப்பட்டனர். இதனை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக தலைவர் ஜெகதீசன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் காஞ்சிபுரம் மூங்கில் மண்டபம் சாலை சந்திப்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திமுக அரசு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. திடீரென அவரது உருவ பொம்மை மற்றும் உருவப்படத்தை எரிக்க முயன்ற போது காவல்துறை அவர்களிடம் இருந்து பிடுங்க முயற்சி செய்ததால் இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு நீடித்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் அதிசயம்குமார், ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர் செந்தில்குமார், மாநகர தலைவர்கள் ஜெயபிரகாஷ், தனலட்சுமி, மாவட்ட நிர்வாகிகள் பீரோ பழனி, காமாட்சி, ஆறுமுகம், புல்லட் சதீஷ், கேசவன், காமேஷ், மகளிர் அணி நிர்வாகி சக்தி, ரோஜா உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விடுதலை செய், விடுதலை செய். திமுக அரசே விடுதலை செய். திமுக அரசே விடுதலை செய். எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரனை அதிகார துஷ்பிரயோகத்தில் விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். வெற்றிவேல், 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 வெற்றி, வெற்றி, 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 வெற்றிவேல். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.